ஆர்ஆர் கிரியேஷன் சார்பாக எல்லோருக்கும் வணக்கம். நான் கடந்த 2 வீடியோ ஒன்று போட்டிருப்பேன். அதில் வந்து மொதல் ஒரு வீடியோ நரசிங்கம் பெருமாள் கோயில்னு, ரெண்டாவது வீடியோ திருமோகூர் காளமேக பெருமாள் கோயில் வீடியோவும். இந்த 2 வீடியோவும் ஆரம்பிக்கும் போது இந்த மாதிரி மாட்டுத்தாவணி பேருந்து நிலையத்துக்குள்ளே வர மாதிரி தான் ஆரம்பிச்சிருக்கும். இது மூணாவது வீடியோ. இந்த மூணாவது வீடியோவும் மாட்டுத்தாவணி பேருந்து நிலையத்துக்குள்ளே தான் ஆரம்பிக்கும். ஏன்னா இந்த 3 வீடியோவும் ஒரே பாதையில் ஒரே நேர்கோட்டில் தான் அமைஞ்சிருக்கு. ஒவ்வொரு கோயிலும் ஒவ்வொரு ஸ்டெப்பாக இருக்கும். அந்த பாதைகளில் வர கோயில்கள் பார்த்திங்கன்னா ரெண்டு வைணவ கோயிலும் ஒரு சைனவ கோயிலும் அமைஞ்சிருக்கும். அந்த கோயில்களை பற்றி தான் நான் இப்போ வந்து பதிவு போட்டுக்கிட்டு இருக்கேன். இப்போ நான் வந்து இந்த கோயில் வந்து மூணாவது கோயில். இதுக்கு முன்னாடி 2 கோயில் ஒன்று இருக்குது. அந்த 2 கோயில் பார்க்காதவங்க இந்த வீடியோவோட லாஸ்ட்டில் நான் பின் பண்ணுறேன், அதை பார்த்துக்குங்க. இப்போ இந்த வீடியோவிலையும் நான் சொல்கிறேன். இந்த பேருந்து பார்க்குறீங்களா, பஸ் ஸ்டாப்பு, இந்த பஸ் ஸ்டாப்பில் இருந்து தான் நம்ம இப்போ போக போகிறது வந்து திருவாதவூர், திருவாதம் ஊர் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அது வந்து மருவி திருவாதூர் அப்படின்னு மாறிடுச்சு. அந்த கோயில் எதுக்கு அந்த ஊருக்கு வந்து திருவாதவூர் அப்படின்னு ஏன் வந்திருக்கு, அதுக்கு என்ன திருவாதம்னா எதுக்கு இந்த பேர் வருது, இணைக்க வாதம் என்ற பெயர் எதற்காக வருகிறது என்ற கேள்வி நமக்கு எல்லாத்துக்கும் எழும்பும். அதுக்கான விளக்கத்தையும் சொல்கிறேன். இந்த மாட்டுத்தாவணி பேருந்து நிலையத்துலேருந்து திருவாதவூருக்கு போகிறதுக்கு 20 ரூபா டிக்கெட் கேட்குறாங்க அரசு பேருந்தில். நீங்கள் மாட்டுத்தாவணிலேருந்து போகிறவங்களா இருந்தால் 20 ரூபா டிக்கெட்டு எடுத்து தான் நீங்கள் போகிற மாதிரி இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது காளமேக பெருமாள் கோயில். இந்த கோயிலை பற்றி வீடியோ நான் ஏற்கனவே போட்டுட்டேன். அந்த வீடியோவை லாஸ்ட்டில் பின் பண்ணுறேன். இப்போ இந்த ரோடு பார்த்தீங்களா, இந்த காளமேக பெருமாள் கோயிலேருந்து இந்த ரோடு, அதாவது நீங்கள் எப்போ வரணுன்னாலும் நீங்கள் 3 கோயிலையும் தரிசிக்கலாம். அது தரிசிக்கிறதுக்கு இந்த கோயிலோட வீடியோ வரிசையாக நான் போட்டிருக்கேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்குங்க. இப்போ நான் அந்த கோயிலில் இருந்து நான் வந்து கிட்டத்தட்ட வந்து 14 கிலோமீட்ரு நான் ட்ராவல் பண்ணி வந்தால் தான் நான் வந்து இந்த கோயிலுக்கு வர முடியும். அதாவது மாணிக்கவாசகர் பிறந்த ஊரும் சிவனோட சைனவ தலத்துக்கும் நம்ம வர முடியும். அதுக்கு தான் நம்ம போகிறோம். ஆனால் வந்து இந்த வீடியோ வந்து நம்ம மேக் பண்ணதுக்கு காரணமே வந்து பார்த்திங்கன்னா வந்து அந்த கோயிலுக்காக மேக் பண்ணவே இல்லை. ஆனால் இதை உருவாக்குறதுக்கு முன்னாடி வந்து நம்ம வந்து இந்த வீடியோவை நம்ம எடுக்க போனதுக்கு காரணமே வந்து இங்கே வந்து மாணிக்கவாசகர் பிறந்த ஊர் அங்கே இருக்கிறனால அதுக்காகத்தான் நம்ம வந்து இந்த வீடியோவே எடுக்க போனது. ஆனால் பார்த்திங்கன்னா வந்து அது இந்த கோயிலை தவிர்த்து மாணிக்கவாசகரையும் காட்ட முடியாது, மாணிக்கவாசகரை தவிர்த்து இந்த கோயிலையும் நம்ம காட்ட முடியாதுங்கிறனால நான் இப்போ காட்டி இந்த வீடியோவை நான் உங்களுக்கு போடுறேன்.
நீங்கள் இப்போ பார்க்குற மண்டபம் இருக்குது பார்த்தீங்களா? இந்த மண்டபம் வந்து 100 ஆண்டுகளுக்கு முன்னாக கட்டப்பட்ட மண்டபம். இந்த மண்டபத்தில் தான் வந்து மாணிக்கவாசகர், அதாவது இந்த மண்டபம் இருந்த இடத்துல மாணிக்கவாசகர் அமர்ந்து திருவாசகம் இயற்றியிருக்காருன்னு சொல்லுவாங்க. இந்த அவர் நினைவாக, அவரை நினைவு கூறும் விதமாக தான் இந்த மண்டபத்தில் வந்து உருவாக்கியிருக்காங்க. அதனால தான் நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன், நான் மாணிக்கவாசகர் வீடை தான் வந்து மேக் பண்ணணும்னு நினச்சேன், கோயிலை வீடியோவாக உருவாக்கணும்னு நினச்சப்போ இந்த திருமறைநாதர் கோயில் தான் ரொம்ப முக்கியத்துவமானது மாணிக்கவாசகரை பற்றி கூறும்போது அப்படிங்கிறனால இந்த திருமறைநாதர் கோயிலையும் நான் வந்து வீடியோவாக எடுத்து போட்டிருக்கேன். இப்போ இந்த திருமறைநாதர் கோயிலோட வரலாறை பற்றி நம்ம பார்க்கலாம். ஏன் இந்த திருமறைநாதர் கோயில் இருக்கிற இடத்துக்கு, அதாவது இந்த ஊருக்கு வந்து திருவாத ஊருன்னு பேர் வந்தது அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு எல்லாருக்கும் எழும். அப்போ வந்து இந்த கேள்விக்கான விடைகள் என்னன்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், மூளை நரம்பால் பாதிக்கப்பட்டு ஏற்படும் கைகால் இழுப்பு, பக்கவாதம் போன்ற வியாதிகளை குணப்படுத்தும் தெய்வமாக திகழ்கிறார் இந்த திருமறைநாதர் சிவலிங்கம். இந்த மாதிரி வந்து கைகால் இழுக்கிற பிரச்சனைக்கு வந்து வாத நோயின்னு சொல்லுவாங்க. இந்த வாத நோயை தீர்க்கிறனால தான் இந்த கோயிலுக்கு வந்து இந்த கோயிலில் இருக்கிற சிவனுடைய பேர் திருமறைநாதர்னு பேர். அந்த திருமறைநாதர்லேருந்து திருவையும் இந்த வாத நோயை தீர்ப்பதால் இந்த வாதத்தையும் உள்ளே சேர்த்து திருவாதவூர் அப்படி என்று இந்த பேர் அமைக்கப்பட்டுள்ளது இந்த ஊருக்கு. இந்த வாத நோய் வந்து மனிதர்களுக்கு ஏற்படுறனால வந்து மனிதர்கள் வந்து இங்கே வந்து குணப்படுத்திட்டு போகிறது அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. இது வந்து நம்மை ஆட்டி படைக்கும் சனீஸ்வர பகவானுக்கே வாத நோய் வந்திருக்கு. அவருக்கே வந்து ஒரு முனிவர் விட்ட சாபத்தினால் ஏற்பட்ட வாத நோயை இந்த கோயிலில் வந்து நிவர்த்தி செய்துட்டு பரிகாரம் பண்ணி இந்த கோயிலில் சனீஸ்வர பகவானுக்கு வந்து வாத நோய் தீர்ந்ததாக ஒரு வரலாற்று குறிப்பீடு இருக்குங்க. கைகால் முடக்குவாதம், பக்கவாதம், மூளை நரம்புனால் ஏற்படும் பாதிப்பால் ஏற்படும் உடல் அசைவற்று தெரியும் மரத்து போகும் நிலைமை உள்ள நபர்களால் இங்கு வர முடிந்தால் கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு அவங்கள கூட்டிகிட்டு வரலாம். அப்படி வர முடியாதவங்கள அவங்க வீட்டிலே வச்சு அவங்க வீட்டில் யாராவது ஒருத்தவங்க இந்த கோயிலுக்கு வந்து இந்த கோயிலில் இருக்கிற சிவனுக்கு நல்லெண்ணெயை, அதாவது சுத்தமான செக்கு நல்லெண்ணெயில் இவருக்கு வந்து அபிஷேகம் பண்ணிவிட்டு அந்த எண்ணெயை கொண்டு போய் 30 நாள் பாதிக்கப்பட்ட, அதாவது பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு அது அவர்கள் அவங்க உடல் முழுவதும் எந்த பகுதியில் பாதிப்பு ஏற்பட்டிருக்கோ அந்த பகுதியில் தேய்த்து 30 நாள் தேய்த்து வந்தால் அந்த வாதம் குறையும். இது வந்து நம்ம வந்து ஏதோ கடவுளை பற்றி சொல்கிறனால வந்துட்டு இதெல்லாம் வந்து என்ன நடந்துருமா அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே ஒரு எண்ணம் தோணும். அது என்னென்னா, ஆனால் சித்தா ஆயுர்வேதாவில் வந்து இந்த நல்லெண்ணெயை வந்து தேய்க்கிறனால வந்து குணமாகுன்ற ஒரு கான்செப்ட்டு இருக்குது. அதே கான்செப்ட் தான் இங்கேயும். இந்த சித்தா ஆயுர்வேதா இந்த மருத்துவத்துக்கெல்லாம் பிள்ளையார் சுழி போட்டதே இந்த கோயில் தான் கூட சொல்லலாம். இந்த பக்கவாதத்துலேயோ முடக்குவாதத்துலேயோ மூளை நரம்பு பாதிக்கப்பட்டு வந்து உடம்பு செயலற்று போயோ இருந்தவங்க வந்து இந்த கோயிலில் வந்து வேண்டிக்கிட்டு சிவனுக்கு வந்து நல்லெண்ணெய் அபிஷேகம் பண்ணி அந்த நல்லெண்ணெய் அபிஷேகத்தை கொண்டு போய் அவர்களோட உடம்பெல்லாம் 30 நாள் தேய்ச்சி இது குணமாகி வந்தவங்க இந்த கோயிலுக்கு வந்து வேண்டுதலை நிறைவேற்றியிருக்காங்க. அதாவது இந்த வேண்டுதல் எப்படி நிறைவேற்றணும்னு கேட்டிங்கன்னா, இந்த கோயிலில் வந்து 50 பேருக்கு வந்து அன்னதானம் போடுவாங்க. அது வந்து அந்த அன்னதானத்துக்கு வந்து 1750 ரூபா இந்த கோயிலில் வந்து வசூல் பண்ணுறாங்க. அது வந்து கவர்மெண்ட்டு கோயில் தான், கவர்மெண்ட்டு கீழே நடக்கிற கோயில் தான். ஆனாலும் வந்து இந்த கோயிலில் வந்து இந்த மாதிரி ப்ராப்ளத்துக்கு வந்து குணமானவங்க வந்து ஒரு 50 பேர்த்துக்கு வந்து அன்னதானம் போடணுங்கிறது பரிகார முறையே அன்னதானம் போடணுங்கிறது தான். அதனால் வந்து இந்த கோயில் நிர்வாகமே வந்து 1700 ரூபாய் கட்டணமாக வசூல் பண்ணி நம்ம வந்து இந்த கோயிலில் இருக்கிற பக்தர்களுக்கு நம்ம வந்து அன்னதானமாக போடுறதுக்கு நம்ம வந்து கட்டளைதாரராக வரலாம். ஒவ்வொரு நாளும் அன்னதானம் போடும் இடத்துல வந்து இந்த தேதியில் இந்த கட்டளைக்காரர்கள் தான் வந்து அன்னதானத்திற்கு கட்டளைக்கு அமௌண்ட் பணம் கொடுத்துள்ளார்கள் என்று அறிவிப்பு பலகையில் அதில் வந்து எழுதியிருப்பாங்க. அதை நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கோவில் திறந்திருக்கும் நேரம் காலை 6 மணி முதல் நண்பகல் 12 மணி வரை. அதுக்கப்புறம் மாலை வந்து 5 மணி முதல் இரவு 7 மணி வரை கோயிலோட நடை திறந்திருக்கும். அப்போ நம்ம தரிசனம் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து மாணிக்கவாசகர் பிறந்த இடத்துக்கு வந்தாச்சு. நமச்சிவாய வாழ்க, நாதாந்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதார் வாழ்க என்ற திருவாசகத்தை இயற்றிய மாணிக்கவாசகர் பிறந்த இடம் இதான். பிறந்த இடம் இங்கே தான் வந்து மாணிக்கவாசகர் பிறந்திருக்காரு. இப்போ நீங்கள் பார்த்தீங்களா திருமறைநாதர் கோயில். இந்த கோவிலில் இருந்து 100 மீட்டர் தொலைவில் தான் இந்த மாணிக்கவாசகர் பிறந்த இடம் அமைஞ்சிருக்கு. அவர் பிறந்த வீடு தான். அந்த வீட்டையே வந்து கோவிலாக மாற்றிருக்காங்க. இப்போ நீங்கள் இந்த திருமறைநாதர் கோயிலில் கூட வந்து மாணிக்கவாசகருக்கு தனி சன்னதி இருக்கும். அந்த வீடியோவை இன்னும் கொஞ்சம் ஒரு வாட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். அது தனி சன்னதியை வந்து அதை வந்து நான் ஜூம் பண்ணியே நான் போட்டிருப்பேன். இந்த வீடியோவை நல்லா கவனித்தவங்களுக்கு தெரியும்.
கோயிலை தவிர்த்து இப்போ வந்து இவர் வீடு இங்கே இருக்கிறனால, வீடு இவர் பிறந்த இடம்ன்றனால இந்த இடத்த வந்து நான் உங்களுக்கு வந்து வீடியோவாக காட்டுறேன். இங்கே வந்து பக்கத்தில் வந்து இப்போ வந்து கட்டிடப்பணி நடந்துக்கிட்டு இருக்குது. இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன் இந்த மாணிக்கவாசகர் கோயிலை வந்து. நாங்கள் வரும்போது பார்த்திங்கன்னா மணி 12 மணி, 12:15 இருக்கும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த கேட்டு பார்த்திங்களா, இந்த கேட்டு ஃப்ரண்ட் கேட்டு பூட்டி இருந்தது. நான் நினச்சேன் சரி ஒரு வேளை கோயில் பூட்டிட்டாங்க போல இருக்குது அப்படின்னு நினச்சி பார்த்தா, சன்னிதானத்தோட பின்புறம் வந்து நாம் உள்ளே நுழையிற முன்புறத்துலேயும் சன்னிதானத்தை நுழைவாயில் வந்து கோயிலோட பின்புறத்துலேயும் அமைக்கப்பட்டு இருக்கும். நான் அதனால தான் சரி நாங்கள் எல்லாருமே நிறையா பேர் வந்து பார்த்துட்டு என்னடா வந்து கோயில் வந்து பூட்டிட்டாங்க போல இருக்குது, போயிடுவோம் போயிடுவோன்னு எல்லோரும் இருக்கும்போது அப்போ விசாரித்தப்போ தான் வந்து சொன்னாங்க. நான் இப்போ இந்த பார்த்தீங்கன்னா சைடில் போயிட்டுருப்பேன். அந்த இடங்கள்லாம் நல்லா விவசாய நிலங்கள்.
ஆரா அமுதாயமன் நன்றே சீரார் பெருந்துறையான் என் சிந்தை மேய ஒருத்தன் பெருக்கும் ஒளி யாவர்க்கும் மேலா.
இப்போது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு திருவாசகம் பாடல் ஒன்று பாடிக்கிட்டு இருப்பாப்புல ஒருத்தர் அமர்ந்திருந்து. நான் இந்த கோயிலுக்குள்ளே வந்தோடனே அவர் பாடிட்டு இருந்தார். சத்தியமாக எனக்கு அது வந்து என்ன அர்த்தம்னே புரியலை. ஆனால் அவர் பாடுறதை கேட்கும்போது ரொம்ப இனிமையாக அப்படியே திருவாசகம் வந்து அப்படியே வந்து இவர் வந்து மாணிக்கவாசகர் வந்து சிவனுக்கு பாடின பாடலை இவர் வந்து திருவாசகருக்காகவே வாசகத்தை பாடும்போது ஒரு அருமையாக இருந்தது. அந்த பாடலை கேட்கும்போது ரொம்ப அருமையாக இருந்தது. இந்த வீடியோ பற்றி ஏதாவது சந்தேகம் இருந்தால் எனக்கு கமெண்டில் கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன். அதே மாதிரி வீடியோவை பார்த்தவங்களுக்கு நன்றி. நான் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் சொல்லிடுறேன். எந்த கோயிலுக்கு போனாலும் சரி, நான் வந்து கொடி மரத்துக்கு மேலே வீடியோ எடுக்க மாட்டேன். ஏன் கோவிலுக்குன்னு ஒரு புனிதம் உண்டு, சிலைகளுக்குன்னு ஒரு சக்தி உண்டு. ஆனால் அந்த கோவிலோட கட்டமைப்புகளை கண்டிப்பாக நான் எடுத்திருப்பேன். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி கோயிலோட எல்லா கோயிலுமே வந்து ஒரே மாதிரி கட்டமைப்பு தான் இருக்கும். ஆனால் வித்தியாசம் காட்டணுன்றதுக்காக கோயிலோட கட்டமைப்பை மட்டும் எடுப்பேன். இந்த மாதிரி வீடியோ உருவாக்குறதுக்கான உள்நோக்கம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு முன்னாடி நாங்கள் வந்து இந்த கோயிலுக்கு போங்க, இந்த பரிகாரம் பண்ணுங்கன்னு ஆடியோ வடிவில் தான் நாங்கள் சொல்லியிருப்போம். சரி, அதை வீடியோ வடிவில் சொல்லுவோம், மக்களுக்கு வந்து எடுத்து காட்டுவோன்றதுக்காக தான் இந்த மாதிரி உருவாக்கிக்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோ இனி மேலும் வீடியோக்கள் பார்ப்பவர்களுக்கு என்னுடைய நன்றியும் ஆர்ஆர் கிரியேஷன் சார்பாக மிக்க நன்றியவும் தெரிவித்துக் கொள்கிறேன்.